மேற்கு வங்கத்தின் ஜல்பைகுரி நகரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமம் மீது தாக்குதல் நடைபெற்றதற்கு பிரதமர் நரேந்திர மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் ஜார்கிராம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் பாரத சேவை ஆசிரம சங்கம் ஆகியவற்றை சேர்ந்த துறவிகளுக்கு முதல்வர் மம்தா பானர்ஜி மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டினார். ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமத்தை தாக்குவதற்கு திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த ரவுடிகள் துணிந்துள்ளதாகவும், மேற்கு வங்கத்தில் இந்துக்களின் மத நம்பிக்கையை புண்படுத்த திரிணாமுல் காங்கிரஸ் முயற்சிப்பது அவமானகரமானது எனவும் விமர்சித்தார். திரிணாமுல் காங்கிரசின் வாக்கு வங்கியை திருப்திப்படுத்தவே இதுபோன்ற சம்பவங்கள் நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
टीएमसी के मंत्रियों ने खुलेआम नौकरियों की नीलामी की, नौकरियां बेची। इन्होंने हमारी नई पीढ़ी का भविष्य दांव पर लगा दिया। आप जानते हैं ना, ये सारे घोटाले।